உலக சாதனை செய்தமைக்கான சான்றிதழ்களை எல்லாம் இங்க கொண்டாந்துருக்காங்க. இதோ அது செய்தித்தாளில் வந்தது. திருக்குறள் அழகிட்டு வாய்ப்பாடு கூறி 9ஆம் வகுப்பு மாணவி உலக சாதனை. இப்பொழுது நீங்கள் எந்த எண் சொன்னாலும் சொல்லிவிடுவார், எந்த அதிகாரம் சொன்னாலும் சொல்லிவிடுவார்.
இந்த உலக சாதனை புரிஞ்சதுனால எனக்கு வாயடைச்சு போனேன். ஏன்னா தமிழ் எல்லாமே என்னோட ரத்தம் எல்லாமே நாடி நரம்பு எல்லாமே தமிழ் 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 அப்படின்னு ஓடுது. அதனால ஒரு சின்ன ஒரு எக்ஸாமினேஷன் வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன எந்த குறள் வேணும், எந்த குறள் நம்பர் சொன்னாலும் நீங்க சொல்லுவீங்க.
561னா 57வது அதிகாரம் வெருவந்து செய்யாமை. அதுல முதல் குறள் தக்காங்கு நாடி தலை சொல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஓர்பது வேந்து.
குறள் சொல்லுங்க.
83வது அதிகாரம் கூடா நட்பு. அதுல முதல் குறள் சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நீரா நிறந்தவர் நட்பு.
1031வது குறள் சொல்லுங்க.
104வது அதிகாரம் உளவு. அதுல முதல் குறள் சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழன்றும் உளவே தலை.
1040வது குறள் சொல்லுங்க.
அதே அதிகாரத்துல கடைசி குறள் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அவையில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரைக்கும் நான் நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் மற்றும் 100க்கும் மேற்பட்ட விருதுகள் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நான் செய்யறதுக்கு காரணம்னு பார்த்தோம்னா அது கண்டிப்பா தமிழ்னாலதான். இந்த தமிழ் மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தை ஊக்குவிக்கிற விதமா இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு எனக்கு விருது கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.